கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானிக்கிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். இந்த கர்த்தர் ஏழைகளுக்கு எப்படி இறங்கிறார் என்பதை நாம் அதிகமாக தியானித்துக் கொண்டு வருகிறோம். இன்று அவர் சொல்கிறார், எளியவனையோ சிறுமையின்றி எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து அவர் வம்சங்களை மந்தை போலாக்கிறார். பாருங்க, ஒரு மனிதனை அவர் தேர்ந்தெடுக்கிறார். எப்படி ஆபிரகாமை தேர்ந்தெடுத்தாரோ அதே போல எளிமையானவனை அவனுக்கு யாருமே இல்லை. அப்படி எனக்கு யாருமே இல்லை ஆண்டவரே, எனக்கு நன்மை செய்கிறவர் யாரும் இல்லை, எனக்கு வழி நடத்துகிறவர் யாரும் இல்லை, என்னோடு எனக்கு சொல்லித்தரவர் யாரும் இல்லை, நான் என்ன செய்வேன், நான் தனியாக நிற்கிறேனே, எனக்குள்ளே யாருமே எனக்கு உதவி புரிந்தவர் யாருமே இல்லை என்று சொல்லி அவன் தேவனை நோக்கி அண்ணாந்து பார்க்கிறான். அப்பொழுது பாருங்க, அந்த சிறுமையனை எடுத்து அவனை தூக்குறார். அப்படிப்பட்டு அவன் கர்த்தரை நோக்கி பார்க்கிறான். பார்க்கும் பொழுது அவனை எடுக்கிறார். எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கிறார். அவர் மகிமையை வெளிப்படுத்துகிறார். பாருங்க, அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. எத்தனையோ பேர் கைவிட்டிருக்கலாம். ஏ, நீ ஒன்றும் சரியில்லப்பா, நீ ஒன்றும் உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ ஒரு கூமிட்ட, அப்படி இப்படின்னு நிறைய பேர் எத்தையோ சொல்லியிருக்கலாம். ஆனால் அவன் கர்த்தரை விசுவாசித்து விட்டான். அவன் கர்த்தரை அப்படி விசுவாசித்த உடனே அவர் வந்து நிற்கிறாரு. என்ன கர்த்தாதி கர்த்தர் இந்த வானத்தையும் பூமியை உண்டு பண்ணி இந்த சட்டத்திட்டங்களை எல்லாம் அந்த புவியீர்ப்பு விசைகளை எல்லாத்தையும் அவர் உண்டு பண்ணினவர் அவர். இதை எப்படி கையாள வேண்டும், இதை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி எல்லாமே அவருக்கு தெரியும். ஆகையால் கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் என்ன செய்கிறார்? அவனை தூக்குறார். எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து அவன் வம்சங்களை எல்லாம் மந்தை போல், மந்தை போல நீங்க பார்த்துட்டீங்கன்னா சில கிராமங்கள்ல ஆட்டு மந்தைகள்லாம் போச்சுன்னா போயிட்டே இருக்கும். எத்தனை ஆடுன்னு எண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சில ரோட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா ரோடே அந்த பக்கத்துலேருந்து பஸ்ஸுக்கு இந்த பக்கம் வர முடியாது, அந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் வர முடியாது. அந்த அளவுக்கு அவர் அந்த சன்னதியை உயர்த்துகிறார் என்று சொல்கிறார். அந்த அளவுக்கு தேவன் ஆசீர்வதிக்கிறார். எப்படி? அவருக்குள்ளே அவன் விசுவாசத்தை வளர்த்து விட்டான். என்னமே யார் என்னன்னு செஞ்சாலும் சரிதான், நான் கர்த்தரை விசுவாசிக்கிறேன், அவர் எனக்கு தயவு உண்டு பண்ணுகிற மனுஷனே தான் காட்டப் போகிறார். ஏனென்றால் உங்களுடைய கர்த்தரை நோக்கி நீங்க பார்க்கும் பொழுது உங்களுடைய சுபாவம் மாறும், உங்களுடைய எண்ணங்கள் மாறும், உங்களுடைய கண் பார்வைகள் அதை எப்படி நோக்கி பார்க்க வேண்டும் என்று மாறும், உங்களுடைய வார்த்தை மாறும், யாரிடம் எப்படி பேச வேண்டும், இதையெல்லாம் தேவனுடைய அந்த அன்பு, தேவனுடைய அந்த சுபாவம் உங்களை தொடர்ந்து வந்து அது உங்களை பிடித்துக்கிடும். என்னடா நீங்க கர்த்தரை விசுவாசிட்டீங்க, ஏன்னா கர்த்தரை விசுவாசிக்கும் பொழுது என்னது, அவருடைய சுபாவம் தான் உங்களுக்குள்ள வரப்போகுது. ஆகையால் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உன்னை தினமும் தேடி வர்ற தலைப்பில் தியானிக்கிறது என்னது, இதுதான். அவர் என்னை எப்படி விசுவாசிக்கிறார், அவர் என்னை எப்படி நடத்தி செல்கிறார், அவர் என் மேல ஏன் விசுவாசத்தை வைக்கிறார், எனக்கு என் பிள்ளை இப்படி இருப்பான், என்னை நேசிக்கிறான் அப்படின்னு நாம் கர்த்தரை விசுவாசிக்கிறோம். அவர் நம்மளையும் விசுவாசித்து நம்மளை ஏற்றுக்கொள்கிறார். என் பிள்ளை எப்படி ஒரு நாள் அவனை விட மாட்டேன், அவன் என்னை விசுவாசிக்கிறான், நானும் அவனை எனக்குள்ளே கொண்டு வருவான் என்று என்னை நான் தேர்ந்தெடுக்கும் போது கண்டிப்பாக எனக்கு கூட இருப்பான் என்று அவரும் விசுவாசிக்கிறார். ஒரு விசுவாச வாழ்க்கை என்பது ஒருவருக்கொருவர் விசுவாசித்து வாழ்வதுதான் மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அந்த மாதிரிதான் கர்த்தர் பிதாவோடு தொடர்ந்திருந்தார். எந்த விஷயம் செய்தாலும் பிதாவோடு அந்த ஒரு நெருக்கத்தில் இருப்பார். ஏனென்றால் அவர் விசுவாசித்தால் மட்டும் போதாது, பிதாவும் விசுவாசிக்க வேண்டும். அந்த அந்த ஏதோ ஒரு மிராக்கல் நடக்கணுமா, ஒரு நன்மை நடக்கணுமா, அவருடைய சித்தமும் வேண்டும். அந்த அந்த இரண்டு பேருடைய அந்த இரு மனங்கள் சேர்ந்து அந்த ஒரு ஜெபத்தை செய்யும் பொழுது அது நிச்சயமாக நடைபெறும். அதனால தான் தேவன் ஒரு மனம் இல்லாமல் இரு மனத்தை கொண்டு வருகிறார். தேவன் உங்களுக்குள்ள வருகிறார். ரெண்டு பேரும் நீங்கள் செயல்படும் போது எந்த காரியமும் அப்படிதான். குடும்பத்திலும் கணவன் மனைவிகள் இருந்து ஒரே மனதோடு ஒரே நோக்கத்தோடு நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அந்த காரியம் நிச்சயமாக நடக்கும். அது நடக்கும், நடக்கும், நடக்கும். அப்படிதான் தேவன் அதை வைத்திருக்கிறார். அந்த மாதிரி செய்யும் பொழுது உங்களுடைய வம்சங்களை மந்தை போல ஆக்கிறார். கர்த்தர் உங்களுக்குள்ள இருந்து இந்த மாதிரி காரியத்தை செய்கிறார். ஒவ்வொரு நாளும் நாம் இந்த தியானித்து இந்த வார்த்தையை தியானிங்க. தேவன் எப்படி நம்மை நேசித்து எப்படிலாம் கொண்டு போகிறார். சில நிமிடங்கள் தான், சில நொடிகள் தான். இந்த மாதிரி வார்த்தை எடுத்து நீங்கள் கேட்கும் பொழுது கொஞ்ச நேரம் கேட்டீங்களா, அப்புறம் நாளைக்கு கொஞ்ச நேரம் கேளுங்க, இப்படி கொஞ்ச நேரம் இதை உங்களுக்குள்ள அதை மனதுக்குள்ளே வைத்துக் கொள்ள வேண்டும். இதை வைத்துக் கொள்ளும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக மாறும். இப்படிப்பட்ட தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார்.